வணக்கம் நேயர்களே, sri kuberan TV நேயர்கள் லட்சுமணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் இருபத்தி மூணாம் தேதியிலேருந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை எப்படி இருக்க போதான்னு பார்க்க போகிறோம். எப்போதுமே சொல்கிறது தான், லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்குறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசா புத்தி பலன்கள் வருங்க. ஸோ உங்களுக்கு என்ன தசா புத்தி அந்தரங்கள் வருதோ அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். துலாம் ராசி. ஸோ துலாம் ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராசியாதிபதி சுக்கிரன். சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நாலில் இருக்காருங்க. ஸோ நாலில் இருக்க சுக்கிரன் வந்து சந்திரனுடைய சாதத்தில் இருக்கும். தொழில் தொழில் ரீதியான விஷயங்கள் ரொம்ப சிறப்பான பலன்கள் இருக்கும். ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்ல விஷயங்கள் தான். நல்ல ஒரு சின்னதாக ஒரு விரயங்கள் வாரத்தின் முற்பகுதியில் திங்கள் செவ்வாய் வந்து சின்னதாக வந்து செலவுகள் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள், மற்றபடி எல்லாமே சிறப்பாக இருக்கும். இரண்டு மற்றும் ஏழாம் அதிபதியான செவ்வாய் உங்களுக்கு வந்து பத்தில் வந்து நீச்சமாக இருக்கும்போது கொஞ்சம் குடும்பத்தில் வந்து கொஞ்சம் கணவன் மனைவிக்கு நடுவில் சின்ன சின்ன ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸோ ஒரு அவமானமான பேச்சுக்கள் அந்த மாதிரி இருக்கும். ஸோ யார் வந்து மாமியார் அவருடைய பேச்சுக்களை கேட்காம இருக்கிறதுனால அவங்கள இன்டர்ஃபியர் பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா வந்து பத்தில் வந்து செவ்வாய்ங்கிறது வந்து நீச்சமாக இருக்கும், அது மாமியார் ஸ்தானமாக இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக தொழில் ரீதியான விஷயங்கள்லாம் கூட கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா தொழில் நடக்கிற இடங்கள்ல வந்து ஏதாவது சின்ன சின்ன அவமானங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கின்ற ஒரு அவசியம் இருக்குது. ஸோ அது பார்த்து நடந்துக்கணுங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது மூன்றாம் அதிபதி, ஸோ மூன்று மற்றும் ஆறாம் அதிபதியான குரு எட்டில் வந்து நீச்சமாக வக்கரமாக இருக்கார். ஸோ வக்கரமாக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா பெரிய பாதிப்புகளை தராதனாலும் கொஞ்சம் வந்து எமோஷ்னல் இருக்கும், கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக கொடுக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் வேலை வேலை சம்மந்தமான விஷயங்கள், பக்கத்து வீட்டுக்காரர் இல்லை பக்கத்தில் வேலை செய்கிறவர் இவங்ககிட்டலாம் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு நான்காம் அதிபதி, ஸோ நான்காம் அதிபதி சனி வந்து ஐந்தில் இருக்குது. ஸோ நான்காம் அதிபதி வந்து ஐந்தில் இருக்கும்போது தாயார் சம்மந்தமான விஷயம் சிறப்பான பலன்கள், நல்ல சொத்துக்கள் சொத்துக்கெல்லாம் நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது. குழந்தையோட வளர்ச்சியும் ரொம்ப நல்லாயிருக்கும். மறைமுகமாக குழந்தைகளோட வளர்ச்சி வந்து ரொம்ப சிறப்பான பலன்களை நல்ல ஒரு வெற்றியும் கொடுப்பதற்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லாயிருக்கு. ஆறில் உள்ள ராகு சனியுடைய சாதத்தில் இருக்கும்போது வேலை செய்வர்களும் வேலை பளுக்கள் அதிகமாக இருக்கும். ஸோ என்னடா அது ரொம்ப அதிகமாக இருக்கும்னு ஃபீல் இருக்கும். மற்றபடி வந்து நல்ல ஒரு விஷயங்கள், நல்ல விஷயங்கள், நல்ல ஏற்றங்கள் கண்டிப்பாக இருக்கும். அது நட்சத்திர பரிவர்த்தனையாக இருக்கும்போது இன்டெரக்டாக வந்து வெளியில் தெரியாது, பட் இருந்தாலும் கொஞ்சம் எமோஷ்னலிக்காக வேலையில் இருக்கும். என்னடா அது வெளியில் சொல்ல முடியல, என்னடா இதை பா பாடுபடுத்துகிறாங்க, இந்த மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக கூட கொஞ்சம் பார்த்து நடந்தோம். ஏழாம் அதிபதியான செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பத்தில் நீச்சமாக இருக்கும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. மாமியார் சம்மந்தமான விஷயங்களோ தொழில் ரீதியான விஷயங்களோ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். நம்ம சின்ன சின்ன அவமானங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். மனைவி கிட்ட வந்து அவங்க எமோஷ்னலாக இருக்காங்களோ கணவன் எமோஷ்னலாக கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப அவசியம். மற்றபடி வந்து எட்டாம் அதிபதியான செவ்வ சுக்கிரன், எட்டாம் அதிபதியான சுக்கிரன் வந்து என்றைக்குமே ஆறு எட்டு இந்த மாதிரி விஷயங்கள் வந்தாலே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். தாயாரோட உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். எட்டாம் அதிபதி வந்து பார்த்திங்கன்னா நாலுலேருந்து அது சந்திரனுடைய சாரத்தில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து பெரிய ரிஸ்க் எடுக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ ஒன்பதாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இரண்டில் இருக்கும்போது வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு நல்ல ஏற்றங்கள் நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ நல்ல ஏற்றங்கள் நல்ல ஒரு சந்தோஷங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. தந்தை தந்தை சார்ந்த விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். தொழில் ரீதியான விஷயங்கள் நல்ல ஏற்றங்கள், சின்னதாக வந்து அலைச்சல்கள் வந்து திங்கள் செவ்வாயில இருந்தாலும் அதுக்கப்புறம் எல்லாமே சிறப்பாக இருக்கும். பதினொன்றாம் அதிபதியான சூரியன் வந்து உங்களுக்கு மூன்றில் இருக்கும்போது நிறைய வருமானம் நல்ல ஏற்றங்கள், ம மறைமுகமான நிறைய வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக கொடுத்துருங்க. ஸோ இருந்தாலும் வந்து கேது சூரியன் என்பது ஈஸ்வர வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். சில நேரங்களில் வந்து சின்ன சின்ன மன உளைச்சலால் வந்து உட்காந்துருவீங்க, ஐயோ என்ன என்ன பண்ணுறது புரியலேன்னு. ஸோ அப்போ ஒரு ஈஸ்வர வழிபாடு ஒரு பிரதோஷ வழிபாடு பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்கள் இதுவரை பார்த்து வந்து பொது பலன்கள். ஸோ இனிமேல் பார்க்கும்போது தசாபுத்தி பலன்கள். ஸோ தசாபுத்தி பலன்கள் வந்து பார்த்திங்கன்னா துலா லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தி வந்து சூரியன் சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூன்றிலிருந்து கேதுடைய சாரத்தில் இருக்கும். திரை சவர் சார்ந்த விஷயங்கள், சின்ன சின்ன மன உளைச்சல், டாக்குமெண்டேஷன் சம்மந்தமான விஷயங்களை கையெழுத்து போடுறதுக்கு முன்னாடி ஒன்றுக்கு நாலு வாட்டி வந்து யோசித்து கையெழுத்து போடுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதுக்கு ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. ஸோ அது வந்து பார்த்து நடந்துக்கணும். அதுக்கப்புறம் துலா லக்னமாக வந்து சந்திர தசாபுத்தி வந்து சந்திரன் வந்து பத்தாம் அதிபதியாக இருந்து கொஞ்சம் வந்து தொழில் ரீதியான விஷயம் சின்ன சின்ன அலைச்சல் வாரத்தின் முற்பகுதியில் இருக்கலாம். அதுக்கப்புறம் எல்லாமே சரியாயிடும். துலா லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தியான செவ்வாய் வந்து பத்தில் இருக்காருங்க. ஸோ கணவன் மனைவி விஷயங்களில் வந்து கொஞ்சம் வந்து மன உளைச்சல் மனக்காயங்கள் ஏற்படும். மாமியார் விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். தொழில் ரீதியான விஷயங்களும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா தொழிலில் வந்து சின்ன சின்ன அவமானங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கின்ற ஒரு காலகட்டங்கள். ஏன்னா பத்தில் செவ்வாய் நீச்சம்னும் போது அது வக்கரமாக இருந்தாலும் ஒரு சின்ன சின்ன மனக்காயங்களை கண்டிப்பாக கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது துலா லக்னமாக இருந்து ராகு தசாப்தம். ராகு வந்து பார்த்திங்கன்னா ஆறில் இருக்கார். ஸோ ஆறிலிருந்து ஐந்தாம் அதிபதியுடைய சாரத்தில் இருக்கும்போது ஆறில் இருக்கிற ராகு சிறப்பான பலன்களை கொடுத்தாலும் ஐந்தில் சாரநாதனுடைய ஒரு நட்சத்திர பரிவர்த்தனை இருக்கும்போது குழந்தைகளால் வந்து ஒரு எமோஷ்னலிக்கான விஷயங்கள் கொஞ்சம் வாக்குவாதங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். குழந்தைகிட்ட பேசும்போதோ பழகும்போதோ கொஞ்சம் பார்த்து நடக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். தொழில் ரீதியான வேலை செய்கிற இடங்களில் வந்து மறைமுகமாக நம்மளை வந்து எவனா தாக்குறது, மறைமுகமாக நம்ம பின்னாடி வேலை செய்கிற மாதிரி விஷயங்கள் இருக்கும். அதனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். துலா லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி, குரு வந்து எட்டில் இருக்காருன்னு அது வக்கரமாக இருக்கும்போது கொஞ்சம் கவனம் தேவை. தொழில் மிக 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 கவனம் தேவை. அகலக்கால் வைக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஸோ ஏதாச்சும் ஏடா கூடமாக அகலக்கால் வச்சுன்னா மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதுக்கப்புறம் துலா லக்னமாக இருந்து சனி தசா புத்தி அந்தரங்க. ஸோ சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஐ அஞ்சில் இருக்காருங்க. ஸோ நான்காம் அதிபதி ஐந்தில் இருக்கும்போது தாயா தாயார் சார்ந்த விஷயங்கள், ரியல் எஸ்டேட் சார்ந்த துறைகள்லாம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அது வந்து எந்த ப்ராப்ளம் இல்லை. மற்றபடி வந்து குழந்தைகள் விஷயங்கள் வந்து நிறைய அவங்களோட வளர்ச்சி நிறையா இருந்தாலும் கொஞ்சம் வந்து எமோஷ்னலிக்காக ஹேண்டில் பண்ணுற மாதிரி விஷயங்கள், கோ கோபப்படுற மாதிரி விஷயங்களாக இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. துலா லக்னமாக இருந்து புதன் தசா புத்தி அந்தரங்கள். புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இரண்டில் இருக்கார். ஸோ ரெண்டில் இருக்கும்போது வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள். வெளிநாட்டில் இருக்கவங்க வந்து நல்ல ஒரு பிரயா பிரயாணங்களால் வெற்றி, வெளிநாட்டில் இருக்கவங்க பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் துலா லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து கேது தசாபுத்தி அந்தரங்கள். கேது வந்து பார்த்திங்கன்னா பன்னிரெண்டுலேருந்து சூரியன் சாரத்தில் இருக்கும்போது தேவையில்லாத ஒரு சின்ன சின்ன சந்தேகங்களால் நைட்டெலாம் தூங்காமல் இருக்கிறது, கொஞ்சம் மன உளைச்சல், இல்யூஷனில் இருக்கிற மாதிரி விஷயங்கள் இருக்கும். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க.
மற்றபடி வந்து துலா லக்னம் வந்து சுக்கிர தசாபுத்தி அந்தரங்கள். சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்டாம் அதிபதியாக வந்து நாலு இருக்கும்போது தாயோட உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும். வண்டி வாகனம் ஓட்டும் போதும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. மற்றபடி என்னங்க, நல்ல ஒரு பிரார்த்தனை, மனதார இறைவனை பிரார்த்தனை கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்கும். Tip of the week. So tip of the வீக்கில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஜென்ரலாக வந்து நம்ம பார்க்க போகும்போது அமாவாசை நிறைய திதிகளுக்கு வந்து நிறைய பவர்ஸ் இருக்குங்க. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா அதை நம்ம எப்படி யூஸ் பண்ணுறோங்கிறத வச்சு தான் நம்ம வந்து அதை சொல்ல முடியும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா திதி தோஷங்கள், திதி சூனியங்கள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருந்தாலும் மேஜராக வந்து நமது வாழ்க்கையில் பேசிக்காக இருக்கிற நமது கட்டங்களில் வந்து பேசிக்காக பாதிப்புங்கிறது வந்து உருவாக்குறது கர்ம கிரகங்களான ராகு, கேது மற்றும் மாந்தி. இதை வந்து மாந்திங்கிற ஒரு விஷயம் வந்து ஒரு பாதிப்பு உள்ளாகும் போது அவங்க வந்து நெக்ஸ்ட் ஸ்டெப்பு போகாமல் ஒரு அவங்களுக்குள்ளேயே ஒரு மைண்டு ஸ்டக்காகி நிற்கிறது, ஒரு ஒரு இடத்துக்கு வந்து வேகமாக ஒரு முன்னேறி போகும்போது திடீர்னு ஒரு தடங்கள் ஏற்படுறது, இந்த மாதிரி விஷயங்களை மாந்திங்கிற ஒரு விஷயம் கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ மாந்திங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மேஜராக வந்து நம்ம சவுத் இந்தியன் ஸ்டைலில் வந்து மேஜராக தமிழ்நாட்டு ஸ்டைலில் வந்து அதிகமாக பார்க்கலாம்னு கேரளாவில் வந்து மேஜராக வந்து இதை வந்து பார்ப்பாங்க. அப்படி இருக்கிற மாந்தியை வச்சு நம்ம வந்து என்ன பரிகாரம் பண்ணோம்னா மேஜராக வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி தடைகள் இருக்குது, நைட்டு வந்து கரெக்டாக தூக்கம் வராது, திடுக்குன்னு உட்காந்துக்கிறது, ஒரு மாதிரி ஒரு எமோட் ஆகிற மாதிரி ஃபீல், ஏதோ என்னென்னு சொல்ல தெரியலைங்க, ஒரு மாதிரி டிஸ்டர்பன்ஸாகவே இருக்குன்னா கண்டிப்பாக மாந்தி தொடர்பான விஷயங்கள். இல்லைன்னா உங்களுக்கு தசா புத்தி அந்தரங்களில் வந்து மாந்தி தொடர்பு ஏற்படும் போது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து ரொம்ப சிறப்பான விஷயம் என்னென்னா ஒரு அமாவாசை திதி கொடுக்குறதுன்னு சொல்லுவோம். ஸோ அமாவாசை திதி கொடுக்குறதுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு அமாவாசையும் பார்த்திங்கன்னா ஒரு கோயில்களில் வந்து ஐயர் உட்காந்துருப்பார். ஸோ அவர்கிட்ட வந்து செட்டு வந்து வெளியிலே விற்கும், ஒரு நூறுரூபா தான் இருக்கும். ஸோ அந்த செட்டு வாங்கிட்டு போய் வச்சு அந்த ஐயர் வந்து தர்ப்பணம் பண்ணிட்டு வரும்பொழுது அந்த காலகட்டத்தில் வந்து உங்களது கர்மா வந்து உடனே கழியுமானா உடனே கழியாதுங்க. எந்த டேப்லெட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில ட்ரீட்மெண்ட் வந்து லாங் டேர்மில் தான் போகும். இந்த அமாவாசை இந்த மாந்தி தோஷம் விலகுறது பார்த்தா நீங்கள் கண்டினியூஸாக நீங்கள் கொடுத்துட்டே வரும்போது ஒன் பீரியட் ஆஃப் டைம் வந்து அந்த கர்ணம்னு சொல்லுவோம். ஸோ கர்ணன் ஒரு ஒரு கர்ணன், சகுனி கர்ணம்னு ஒரு கர்ணன் வந்து கர்ணம் வந்து ஆக்டிவேட் ஆகும். அதே காலகட்டத்தில் வந்து அந்த நட்சத்திரமும் லிங்க் ஆகும். ஸோ இந்த மூணும் வந்து லிங்க் ஆகிற ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய அந்த மாந்தி தோஷங்கிறது நம்ம விட்டு விலகும். ஸோ அதுதான். பட் அது எப்போ வரும் ஏது வரும்ன்ற அக்யூரேட்டெல்லாம் யார் எடுக்கும், ஏன்னா அந்த கர்மா எப்போ நடந்ததுங்கிறது நமக்கு தெரியாது இல்லையா? ஸோ பூர்வீகத்தில் நடந்த ஒரு கர்மாவோட லிங்க்னால அந்த ஜெனரேஷன் எஃபெக்ட் ஆகி வரும்போது இந்த அமாவாசைக்கு அமாவாசை கண்டினியூவாக கொடுக்கும்போது அந்த கர்மா விலகி நீங்கள் வந்து ரிலீஃப் ஆகிறது வந்து கண்டிப்பாக உணர முடியும். பட் ஆனால் உடனே நடக்குமான உடனே நடக்காது. இது வந்து பீரியட் ஆஃப் டைம் நீங்கள் பாட்டு கொடுத்துட்டே வாங்கலாம். ஒரு நூற்றம்பது ரூபா இரநூறுவா செலவு பண்ணுறதுல வந்து நமக்கு ஒரு கர்மா கழியுதுன்னா அது ஒரு பெரிய விஷயம். ஓகேங்களா? நம்ம லட்சக்கணக்கில் நம்ம சொல்ல சிம்பிளான ஒரு ப பரிகாரங்களாக இது பண்ணிட்டு வரும்போது நம்மளுடைய ஜெனட்டிக்கில் நம்ம மூதாதையர்கள் செய்த ஒரு கர்மாவோ இல்லை நம்மளே வந்து போன ஜென்மத்திலையோ அது முந்தின ஜென்மத்திலையோ செய்த கர்மாக்களையோ அந்த மாந்தி தோஷங்கிற ஒரு விஷயம் இருக்குன்னா அது கழியறதுக்கான ஒரு ஈஸியான பரிகாரம் தான் அமாவாசை. நீங்கள் கொடுத்து பாருங்கள். ஸோ இது கொடுக்கும்போது என்ன மாதிரி எஃபெக்ட் இருக்குன்னா ஃபஸ்ட் டைம் கொடுக்கும்போதே கொஞ்சம் வந்து அந்த ஸ்பைன் சம்மந்த ஸ்பைனில் வந்து ஒரு சின்ன சேஞ்ச் ஒரு வரும்.
அது மாதிரி விறுவிறுன்ற மாதிரி விஷயங்கள் இருக்கும். வேறு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஃபீல் கிடைக்கும்னு வச்சுக்கோமே. ஸோ ஸ்பைனில் தான் வந்து மேஜராக வந்து அதோட எஃபெக்ட் தெரியும். ஸோ அதுக்கப்புறம் கொடுக்க கொடுக்க பார்த்திங்கன்னா அந்த ரிலீஃப் நல்லா தெரியும். வீட்டில் வந்து முதல்ல வந்து ஒரு அன்ஈசினஸ், ஒரு அமைதி இல்லாத தன்மை எல்லாம் விலகி கொஞ்சம் பீஸ் ஆஃப் மைண்ட் வர ஆரம்பிக்கும். ஸோ அதுவே வந்து பெரிய ஒரு சைன். ஸோ அந்த மாதிரி கண்டினியூவாக கொடுக்க கொடுக்க அது வந்து ஃபுல்லாக ஃப்ரீயாகி அடுத்த ஜென்ரேஷனில் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த பிறக்கும் குழந்தைகளில் வந்து அந்த மாந்தின்ற ஒரு விஷயம், அந்த தோஷம் வந்து ரிஃப்ளெக்டே ஆகாது. நீங்கள் வந்து அப்படி நீங்கள் உதாரணத்துக்கு பார்க்கணும்னா இந்த கர்மிக் ராகு கேது மாந்தி இந்த மூணுமே பார்த்தீங்கன்னா ஜெனட்டிக்கில் வந்து ஒரு அப்பா அம்மா குழந்தைகள் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி ஒரு செட்டப்பில் வரும். ஸோ ஒரு அப்பா இருக்காருன்னா அவரோட குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா அதே கர்மா வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகிறது வந்து கண்டிப்பாக பார்க்க முடியும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நமக்கு விளக்கணும்னா அமாவாசை திதி கொடுக்குறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அதை கொடுத்து பாருங்கள், ரொம்ப சூப்பரான பலன்கள் கண்டிப்பாக இருக்கும்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள்.